கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் தேங்கியிருந்த மழைநீரில் ஏற்பட்ட மின் கசிவில் தவறி விழுந்த சிறுவனை துரிதமாக காப்பாற்றிய இளைஞருக்கு ஒட்டுமொத்தமான சமூக வலைதளங்களிலும் பாராட்டுகள் குவிந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் அந்த இளைஞருடைய துணிச்சலான செயலை பாராட்டினால், இன்னொரு பக்கம் ஒரு மணி நேர மழைக்கு கூட சென்னை மீண்டும் தாங்கவில்லையா? அந்த மழை நீர்ல மின்கசிவு ஏற்படுறதுக்கு யாரு காரணம்? ஒருவேளை அந்த இளைஞர் காப்பாற்றலனா அந்த சிறுவனுடைய நிலைமை என்னவாயிருக்கும் அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கு. அது குறித்து தான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
இந்த சம்பவம் கடந்த 16ஆம் தேதி நடந்திருக்கு. நடந்து கிட்டத்தட்ட 3 நாட்கள் ஆச்சு. ஆனால் சமூக வலைதளங்களில் அதனுடைய சிசிடிவி காட்சிகள் இன்றைக்கு தான் பரவி இருக்கிறது. ஒரு சின்ன பையன் பள்ளிக்கூடம் முடிச்சு சாலையில் நடந்து போய்கிட்டு இருக்கான். மழைநீர் பேஞ்சி அதில் தேங்கி கிடக்குது. அப்போ சர்வசாரமாக மழைநீரில் நடந்து போய்கிட்டு இருக்கான். திடீர்னு ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது, அது பக்கத்தில் ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் போகும்போது தவறி கீழே விழுறான். தவறி கீழே விழுந்தோடனே இன்னொரு பக்கம் இன்னொரு சின்ன பையன் நிற்கிறான். இன்னொருத்தர் பைக்கில் வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த பக்கமாக வந்த ஒரு இளைஞன் சடார்னு பைக்கை ஸ்டாண்டை போட்டு தண்ணிக்குள்ளே போகிறான். முழுமையான தண்ணீர், தண்ணீருக்குள்ளே ஏன் தவறி விழுந்தாங்கிற காரணம் தெரியல. இறங்கி போனவன் தொட்டு பார்க்குறான். அந்த இடத்துல ஷாக் அடிச்சிருக்கு. ஷாக் அடிச்சிருக்கு. தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருப்பது அவனுக்கு தெரியுது. தண்ணியில் வந்து மின்சாரம் உடனடியாக பாயும். தண்ணீர் வந்து மின்சாரத்தை வேகமாக கடத்தும். அது யார் தொட்டாலும் தூக்கி தூர வீசும். எந்த உபகரணமும் கையில் இல்லை, ஒரு கட்டை இல்லை, கம்பு இல்லை, எதுவுமே இல்லை. ஆனாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று தெரிந்திருந்தோம். ஒரு பாம்புட்ட மாட்டிக்கிட்டா சரி, ஒரு தூக்கி போட்டான், ஒரு ஏதாவது ஒரு மிருகம் நாய் கடிச்சு தூக்கி போட்டான்னு பரவாயில்ல. இது வந்து கரண்டு, அவனுக்கு எதுவும் தெரியாது, தூக்கி தூர வீசிடும். ஆனாலும் தன் உயிரை துச்சவனை நினைத்து தன் உயிரை பொருட்படுத்தாது உடனடியாக அந்த யோசிக்கிற திறன் இருக்கு பாருங்க, அதுதான் இதில் மிக முக்கியமானது.
அந்த பையனை சரசரன்னு டக்குன்னு இழுத்துட்டாப்புல. சட்டையை பிடிச்சி இழுத்து கொண்டு போய் அந்த பையன் மயங்கி நிலையில் இருக்கிறான். சின்ன பையன், 5 வயசு பையன். கொண்டு போய் உடனடியாக அவனுக்கு முதலுதவி கொடுக்குறான். இவன் பெரிய மருத்துவரோ இல்லை மருத்துவ துறையில் பணி செய்தவரோ இல்லை வந்து ஏதாவது ஒரு மெடிக்கல் ஃபீல்டில் வேலை பார்த்தவரோ கிடையாது. ஏதோ ஒரு நிறுவனத்தில் கலெக்ஷன் ஏஜெண்டாக வேலை பார்க்கக்கூடிய 23 வயசு பையன். எந்த மருத்துவம் குறித்த முன் அனுபவம் கிடையாது. ஆனாலும் உடனடியாக அவனுக்கு நெஞ்சு பகுதியை அழுத்தி அவனுக்கு முதலுதவி கொடுத்து மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்து அவன் உயிரை காப்பாற்றிருக்கிறான். ஹீரோ, சூப்பர் ஹீரோ அப்படிலாம் நம்ம கொண்டாடுறோம். ஆனால் உண்மையிலேயே ஒரு ரியல் ஹீரோ அப்படின்னா இந்த பையன் தான், இந்த இளைஞன் தான். அநீதி எங்க நடந்தாலும் பகவான் கண்ணன் அவதரிப்பார்னு சொல்லுவாங்க. அவர் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னு சொல்லுவாங்க. பகவான் கண்ணன் வருவானோ தெரியாது, ஆனா அரும்பாக்கம் கண்ணன் வருவான்னு கண்ணன் என்ற பெயர் கொண்ட அந்த பையன் வந்திருக்கான். அந்த இடத்துல நாம இருந்திருந்தா நாம என்ன செஞ்சிருப்போம்னு யோசிச்சு பார்த்தாதான் கண்ணன் என்கிற இந்த இளைஞன் செய்த வீரதீர செயல் நமக்கு புரியும். இதே ஒரு எம்எல்ஏ செஞ்சிருந்தா இதுக்குள்ள ஒட்டுமொத்தமான திமுகவும் கொண்டாடி தீர்த்திருக்கோம். எம்எல்ஏ வீரதீர செயலை பார்த்தீர்களா? எங்களுடைய எம்எல்ஏ ஒரு சிறுவனுடைய உயிரை காப்பாற்றி விட்டார், பொருட்படுத்தாமல் காப்பாற்றினார், உயிரை துச்சமான மதித்தார், அவனை காப்பாற்றி வீரதீர செயல் புரிந்து விட்டார், அவருக்கு பரம்பீர் சக்கரா கொடுக்க வேண்டும், அசோக் சக்கரா கொடுக்க வேண்டும், அந்த சக்கரா கொடுக்க வேண்டும் என்று புகழ்ந்து கொண்டாடி தீர்த்திருப்பாங்க. இதுக்குள்ள பாராட்டுகளை நடத்திருப்பாங்க. ஆனால் காப்பாற்றுனது 23 பையன், ஒரு சின்ன பையன், ஒரு இளைஞன் என்பதனால எந்த ஊடகமும் இதை பெரிய பேசுபொருள் பொருளாக மாற்றலை. இது உண்மையிலேயே 1 கோடி ரூபாய் கொடுத்து தமிழ்நாடு அரசு அவனை கௌரவப்படுத்தினாலும் அந்த கௌரவம் அவனுக்கு பத்தாது. இதுல மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, ஒரு சின்ன பையனோட உயிரை ஒரு இளைஞன் காப்பாத்திட்டான். ஆனா சென்னையினுடைய மிக முக்கியமான பகுதி அரும்பாக்கம் மெட்ரோ ஸ்டேஷன் வந்து இன்னைக்கு நாகரிக வளர்ச்சி அடைந்து நவீன வளர்ச்சி அடைஞ்சிருக்கிற கே நகர்லேருந்து அண்ணா நகர்லேருந்து எக்மோர்லேருந்து சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை மிகப்பெரிய பகுதியில் வைத்திருக்கக்கூடிய ஒரு பகுதி அரும்பாக்கம். அப்படிப்பட்ட அரும்பாக்கத்தில் 4000 கோடி பேக்கேஜ் போட்டிருக்கிறோம். சென்னையை தூய்மைப்படுத்த, சென்னையை வந்து சிங்கார சென்னையாக மாற்ற, பேர் மட்டும் நல்ல குழு குழுன்னு இருக்கும், சிங்கார சென்னை, கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் அப்படின்னு குழு குழுன்னு இருக்கும். அப்படி கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் உட்பட்ட சிங்கார சென்னைக்கு உட்பட்ட அரும்பாக்கத்தில் மழை பெய்யறதுக்கு இது ஒன்றும் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் கிடையாது, சாதாரண கோடை மழை. அன்னைக்கு மழையும் பெரிய மழை கிடையாது, தூறல் தான் போட்டுச்சு. ஒரு இரவுல கொஞ்சோண்டு மழை அடிச்சுது. அந்த மழைக்கு தான் இந்த தண்ணி தங்கியிருக்கு. ஒரு நாள் முழுக்க மழை பெஞ்சு அதில் தண்ணி தேங்கி கிடந்து அதில் ஒரு பையன் இறந்து போயிட்டான்னா, ஒரு பையன் மின்சாரம் தாக்கிட்டா கூட சரி எடுத்துக்கலாம், சரி பரவாயில்லைங்க, இரவு முழுக்க மழை பெஞ்சு மின் உயர அருந்திருக்கும், மின்சார கம்பி அருந்திருக்கும்னு சொல்லலாம். சும்மா சாதாரண மழைக்கு, கோடை மழைக்கு இது வந்து கிரவுண்ட்லேருந்து வந்த எர்த்து அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் டிரான்ஸ்ஃபார்மர் பக்கத்தில் இருந்த அந்த பாக்ஸ்ல இருந்த ஒயரா என்ன நடந்து போகிறான், மற்ற அந்த அந்த மற்ற பகுதியில் வந்து மின்சாரம் தாக்கப்பட அது குறிப்பிட்ட பகுதியில் ஒரு 5 அடிக்கு உள்ளதான் அந்த மின்சாரத்துடைய தாக்கம் இருந்திருக்கு. அப்படின்னா அந்த பகுதியில் இருந்த ஏதோ ஒரு ஒயரில் அந்த பையன் கால் வச்சிருக்கணும், அந்த பகுதியில் மின்சாரம் பாஞ்சிருக்கணும். இப்போ நம்மள்ட்ட இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, இவ்வளவு செலவு செஞ்சு 4000 கோடி பேக்கேஜ் பண்ணி அரும்பாக்கத்தில் நீங்கள் செய்த வேலை என்ன? இன்றைக்கு நேரத்தில் எப்போது மழை வந்தாலும் இந்த அரும்பாக்கம் பகுதி தண்ணீரில் மூழ்கும். அது வந்து அரும்பாக்கம் மெட்ரோ பக்கத்தில் இடுப்பளவு தண்ணியில் மூழ்கி நிற்கும். கடந்த முறை என்ன சொன்னீங்க? 99 விழுக்காடு நாங்கள் பணியில் முடிச்சிட்டோம், அடுத்த ஆண்டு மழை எவ்வளவு பெஞ்சாலும் நாங்கள் மழையை எதிர்கொள்ள தயாராக இருக்கோம் சொன்னீங்களா இல்லையா? 2021 வெள்ளம் வந்துச்சு, திமுக ஆட்சி வந்து 6 மாதம். 2023 வெள்ளம் வச்சிருந்துச்சு, திமுக ஆட்சி வந்து 2 வருஷம். நட்ட நடுவில் நிற்கிறீங்க, அதனால சரியாக செஞ்சுக்க முடியாது. மெட்ரோ குறை தோண்டி போட்டு வச்சிருக்கீங்க, பேக்கேஜ் சிஸ்டம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதனால வெள்ளம் வந்துன்னு சொன்னீங்க. 24 வெள்ளம் வந்துச்சு, முடிஞ்சுக்கிட்டு இருக்க முடிய போதுங்க, முடிய போகிற ஸ்டேஜில் வெள்ளம் வந்துச்சு. அதுவும் 2 நாளில் நாங்கள் தண்ணீரை வடிச்சிட்டோம். நீங்கள் அடுத்த ஆண்டு 2025 திமுக ஆட்சி முழுமையாக அந்த பேக்கேஜ் இதை முடிச்சிருவாங்க, எல்லா வேலையும் முடிஞ்சிடும், சிங்கார சென்னை 2.0 சிறப்பாக இருக்க போது. நீங்கள் இப்போ கோடை மழைக்கு 1 மணி நேரம் மழைக்கு தண்ணீர் தேங்கி அதில் மின்சாரம் கசிந்து ஒரு பையன் உள்ளே விழுந்திருக்கான். 2 நிமிஷம் கூட ஆயிருந்தா ஒரு சிறுவனுடைய உயிர் பறி போயிருக்கும். இதுக்கு யார் பொறுப்பேற்பது? திமுக பொறுப்பேற்குமா? மின்சாரத்துறை பொறுப்பேற்குமா? சென்னை மாநகராட்சி பொறுப்பேற்குமா? மேயர் பிரியா பொறுப்பேற்பாங்களா? யார் பொறுப்பேற்பாங்க? சினிமால ஸ்டண்ட் மாஸ்டர் சொல்லிக் கொடுக்குற அந்த ஸ்டண்ட் கோரியோகிராஃபியை கத்துக்கிட்டு ஒரு டூப் நடிகர்களை வைத்து கீழே வந்து பெட்டு போட்டு ரோப்பை கட்டி பாதுகாப்பு உபகரணங்களை வச்சு ஃபுல்லாக வந்து எல்லாம் வந்து போட்டு பாதுகாப்பு உபகரணங்களை வைத்துக்கொண்டு 10 பேர் அடித்து வீழ்த்துறவன் ஹீரோவாக கொண்டாடப்படுறான். சினிமாக்கள் வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு கார் மோத வரும், அது டேரக்டருடைய கோரியோகிராஃபி, டேரக்டர் சொல்கிறத ஒரு தம்பி பண்ணுறான், அவன் இன்னைக்கு கொண்டாடப்படுறான். அவனை வாட்ஸ்அப் டிபியில் வைக்கிறான், அவன் வந்து அவனுடைய படத்தை ஷார்ட்ஸு ரீல்ஸாக போட்டு கொண்டாடுறான். அவனை வந்து நெஞ்சில் பச்சை குத்திக்கிறான், கையில் பச்சை குத்திக்கிறான், முதுகில் பச்சை குத்திக்கிறான், வேற எந்தெந்த இடத்துல குத்த முடியுமோ எல்லா இடத்துலையும் அவனை பச்சை குத்திக்கிறான். அவன் பேரை தன் பேருக்கு முன்னாடி எதையாவது ஒரு பேரை வச்சா தான் இவனுக்கு குடுகுடுன்னு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ரசிகர் கூட்டத்துக்கு மத்தியில் இந்த கண்ணன் தாண்டா ஒவ்வொரு இளைஞருக்குமான இன்ஸ்பிரேஷன். நீங்கள் சாலையில் நம்ம போகிறோம், ஒரு விபத்து நடந்தால் கூட எல்லாரும் என்ன பண்ணுவான், நேராக அந்த வீடியோ எடுப்பான். பார்த்தீங்கன்னா நம்ம தேசிய நெடுஞ்சாலையில் போயிட்டு இருக்கோம், வண்டலூர் பக்கத்தில் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, யாருமே காப்பாற்ற வரல, இவர் பிடிங்கிட்டு இருக்காரா செல்போனை வச்சுக்கிட்டு, அதை ஒரு வீடியோ எடுத்து போட்டு அதில் இன்ஸ்டாகிராமில் 1 மில்லியன் வியூஸை எப்படி கொண்டு வருது, அதன் மூலமாக ஒரு அந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அதை நான் தெரிவித்தேன். அது ஒரு அவன் சமூக சேவையாக கொண்டாடப்படுறான். இந்த லவ் டுடே படத்தில் காட்டுற மாதிரி காக்கா ஆய் போட்ட பிரியாணி அந்த இதை மட்டும் எடுத்து எச்சை மட்டும் எடுத்து போட்டுட்டு அந்த பிரியாணியை கொடுத்துட்டு அதை வீடியோ எடுத்து ரீல்ஸாக போட்டால் அதை கொண்டாடுற ஒரு கூட்டம் தான் இங்கே இருக்க ஒழிய, உண்மையாக உயிரை துச்சமான மதித்து ஒருத்தன் போய் களத்தில் இறங்கி ஒரு சின்ன பையனோட உயிரை காப்பாற்றிருக்காம பாருங்க. அவனுக்கு எவ்வளவு விருதுகள் கொடுத்தாலும், இந்தியாவோட உச்சபட்ச விருதுகள் கொடுத்தாலும் தகும். ஒரு இராணுவ வீரனுக்கு இணையான ஒரு காவல்துறையின் உயர் அதிகாரி செய்ய வேண்டியதை ஒரு சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர், அந்த ஏரியாவோட கவுன்சிலரு அவன்லாம் செய்ய வேண்டியதை ஒரு தனி மனிதன் செஞ்சிருக்கிறான்.
சரி நம்ம தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே போயிட்டு அவன் கையை தொட்டு பார்த்தேன். கரண்ட் ஷாக் வந்து சரி நம்மளுக்கு அவ்வளோவா பாதிப்பு படாது அப்படின்னு சொல்லி நம்பிக்கையெல்லாம் பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்தேன். பையன் என் கூட வந்துட்டான். வந்து அழைச்சிட்டு போயிட்டு அவனுக்கு முதலுதவி கொடுத்து நெஞ்சில் கையை வச்சு அமுக்கி.
கதைகளில் மட்டும்தான் பிரம்மாண்டமானவர்கள், பெரிய சக்தி படைத்தவர்கள் ஹீரோக்களாக இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில யதார்த்தமானவர்கள், எளியவர்கள், பாமரர்கள், சாதாரண பின்னணி கொண்டவன் தான் ஹீரோவாக இருப்பான் அப்படிங்கிறதுக்கு இந்த கண்ணன் ஒரு ஆகச்சிறந்த எடுத்துக்காட்டு. அந்த கண்ணனுக்கு சாட்டையின் சார்பாக நம்முடைய ராயல் சல்யூட்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.